இஎன்டி நிபுணர் கடந்த முப்பது ஆண்டு காலமாக வட துடியலூர் அருகே உள்ள வடமதுரையில் மருத்துவமனை நடத்தி வருகிறார். மிக சிறந்த காது மூக்கு தொண்டை இஎன்டி ஸ்பெஷலிஸ்டாக அறுவை சிகிச்சை நிபுணராகவும் இருக்கிறார். அவரோட சின்ன நேர்காணல். சார் சொல்லுங்கள் சார், இஎன்டி இப்போ எப்படி பாதுகாக்கிறது என்ன?
காது மூக்கு தொண்டை அப்படிங்கிறத பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரொம்ப சிம்பிளாக டான்சில்லு அந்த மாதிரி அசால்ட்டாக நினச்சிக்கிறாங்க. காது பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ உதாரணமாக எதுலையாவது காதில் ஒரு வலி வருதுன்னு சொன்னால் வேக்ஸ் தான் இருக்குது, அழுக்கு தான் இருக்குது அவன் நினச்சிட்டு சும்மா ஒரு ட்ராப்ஸ் போடுறது, அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக ட்ரீட் பண்ண கிளம்பி அதனால் அதனுடைய விளைவு என்ன ஆகுது அப்படின்னா உள்காதில் சீ பிடிச்சி காது ஜவ்வு ஓட்டையாகி அதனால் கேள்வித்திறன் பாதிக்கப்படுது. கேள்வித்திறன் பாதிக்கப்படுறதோடு இல்லாமல் இது திரும்பி திரும்பி இன்ஃபெக்ஷன் ஆகிறப்ப அது மூளைக்கு பரவக்கூடிய ஒரு கட்டியாக அந்த நோயாக மாறுது. இதன் மூலமாக நிறைய பேருக்கு முற்றிலும் செவி கேட்கும் திறன், அதாவது கேள்வித்திறனே இல்லாமல் போகிறதும், அதே மாதிரி தலை சுற்றல், அப்புறம் மூளை பாதிப்பு முதலியன ஏற்படுவதும் ரொம்ப காமனாக இருக்கிற ஒரு பிரச்சனை. இதன்
இப்போ காதில் அழுக்குங்கிறது கவனிக்கத்தக்கதுங்கிறீங்களா சார்?
காது அழுக்கு அப்படிங்கிறது ஒரு நோய் கிடையாது. அதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால், காது அழுக்கு எல்லாருக்குமே சேராது. தொண்ணூறு சதவீதம் ஆட்களுக்கு வந்து தானாக அது கிளியர் ஆகிடும். செல்ஃப் கிளீனிங் மெக்கானிசம் இருக்குது. அதில் ஒரு பத்து சத பத சதவீதமான ஆட்களுக்கு உள்ளே கொஞ்சம் சேரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க காது மூக்கு தொண்டை நிபுணரை பார்த்து அதை க்ளீன் பண்ணிக்கணும். அது அடிக்கடி பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணால் போதும், காது சுத்தமாக இருக்கும், பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். நம்மளாக க்ளீன் பண்ண ட்ரை பண்ணோம் அப்படின்னாலே பிரச்சனை தான். அது எங்கேயா சின்ன இன்ஜுரி ஆனால் கூட இன்ஃபெக்ஷன் ஆகி பெருசாக காம்ப்ளிகேட் ஆகிரும். அதனால் அதை பண்ணக்கூடாது.
ஓ கு குச்சியில் சில பேர் அது இது காதில் அழுக்கு இருக்கிறாங்க. இப்போ பட்ஸ் எல்லாம் வந்துருக்குங்க சார், அது பாதுகாப்பாக?
காதை தொடவே கூடாதுங்க. காது பட்ஸுங்கிறது தான் காதுக்கே ஒரு யமன் மாதிரி. அதனால் அதை செய்யவே கூடாது. காதை க்ளீன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணவே கூடாது. காதில் எந்த பிரச்சனை நம்ம நினச்சாலும் உடனடியாக காது டாக்டரை பார்க்குறது ஒன்று தான் புத்திசாலித்தனமான விஷயம். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா மூக்கு. மூக்கு எடுத்தோம்னா அதில் சைனஸ் பிரச்சனைங்கிறது ரொம்ப பேருக்கு காமனாக இருக்கிற ஒரு விஷயம். சைனஸ் பிரச்சனையுமே நம்ம ஆரம்பத்திலேயே அதை அட்ரஸ் பண்ணோம்னா, அதாவது அதை ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா சுலபமாக சரி பண்ணிடலாம்.
சார் சைனஸோட அறிகுறி சொல்லுங்கள் சார்.
சைனஸுங்கிறது வந்து ரொம்ப சிம்பிள். ஒரு ஒரு சிலருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும். உதாரணமாக சிலருக்கு மூக்கடைப்பு இருக்கும், சிலருக்கு தும்மல் அதிகமாக இருக்கும், சிலருக்கு தலைவலியாக இருக்கும், சிலருக்கு தொண்டை வலியாக இருக்கும், சிலருக்கு காது வலியாகவும் இருக்கும். ஸோ இது ஒரு ஒருத்தருடைய இந்த சைனஸினுடைய அறிகுறியை எந்த சைனஸ் பாதிக்கப்பட்டிருக்கு, இது எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய அறிகுறிகள் மாறும். இது எல்லாமே சைனஸினுடைய அறிகுறிகள் தான். அதனால் இதில் எது இருந்தாலுமே சைனஸை செக் பண்ணி அதை கரெக்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது.
ஏர்லியர், அதாவது சீக்கிரமாக அதை அட்ரஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் சிம்பிளாக சால்வ் பண்ணிடலாம். சர்ஜரி எல்லாம் பண்ணாமல் பார்த்துக்க முடியும். இல்லை முத்திருச்சுன்னு சொன்னால் அப்புறம் அறுவை சிகிச்சைக்கு போக வேண்டியது வரும்.
இப்போ தொண்டையை பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போ தொண்டையை பொறுத்தளவில் பார்த்தோம்னு சொன்னால் காமனாக எல்லாருக்கும் இருக்கக்கூடியது டான்சில் பிரச்சனை. அதை நிறைய பேர் அது ஒரு கன்ஃபியூஷனாக எடுத்துக்கிறாங்க. பிறக்கிற எல்லாருக்குமே டான்சில் இருக்கும், ஆனால் அது எல்லாருக்குமே பிரச்சனையை க்ரியேட் பண்ணாது. ஒரு ஆறு வயசு அஞ்சு ஆறு வயசு வரைக்கும் அதை திருப்பி திருப்பி நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் இருக்கிற இன்ஃபெக்ஷன் மூலமாக ரெக்கரண்ட் இன்ஃபெக்ஷன் செட் ஆகி நம்ம இம்யூனிட்டியை பில்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக அது ரிக்ரெஸ் ஆகி உடம்பே அதை அப்சர்வ் பண்ணிடும். ஒரு சிலருக்கு டான்சிலுக்கு உள்ளுக்குள்ளேயே நோய் செட் ஆயிடும். அதை வந்து கிரானிக் டான்சிலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் டான்சில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் ஒருத்தருக்கு டான்சில் இருக்குதுன்னு சொன்னாலே அது நோய்பட்ட டான்சில்னு அர்த்தம். எல்லாருக்கும் இருக்காது. அப்படி இருந்தால் அதை மேக்ஸிமம் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது வரும். செஞ்சுக்கிறது தான் நல்லது. இதன் மூலமாக வேறு பக்க விளைவுகள் எதுவும் வராது. இப்போ டான்சில் ஆப்ரேஷன் பண்ணால் குரல் போயிடும், முழுங்குறதுல பிரச்சனை வந்துடும், வாய்ஸ் மாறிடும், இந்த மாதிரிலாம் பயம் வச்சுருப்பாங்க. எதிர்ப்பு சக்தி போயிடும், இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டான்சில் அதுக்கப்புறம் அது தேவையில்லாத ஒரு உறுப்பு தான். அதை நீக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது.
இப்போ கடுமையான வெயிலுங்க சார். வெயில் க கோடை காலத்துக்கு முன்பே நல்லா கடுமையாக வெயில் அடிக்குது. இந்த சமயத்தில் தோல் ஸ்கின்னை வந்து எப்படி பாதுகாப்பு?
ஸ்கின் பாதுகாப்பு அப்படிங்கிறது நம்ம த அதிகமான வெயில் எக்ஸ்போஸ் ஆகாமல் இருந்தாலே போதும், தோலுக்கு தேவையான பாதுகாப்பு கிடைக்கும். ரொம்ப வெயிலில் வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் வந்ததுன்னா வரவங்களுக்கு தான் அது பிரச்சனை. அந்த மாதிரி இருந்தாம்னாலோ அல்லது ஸ்கின் வந்து ரொம்ப ஃபேராக இருக்குது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து சன்ஸ்க்ரீன் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும்.
இப்போ நகம் வந்து ஒரு அகத்தை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை வந்து எப்படிங்க சார் கேர்ஃபுல் கே கேர்லெஸ்ஸாகவே இருக்காங்க, அது சம்மந்தமாக?
நகத்தை பற்றி நம்ம நம்ம தேவையில்லாமல் நகத்தை அதிகமாக வளர்த்துறதும் தேவையில்லை, நகத்தை கடித்து துப்புற பழக்கமும் இருக்கக்கூடாது. ரெண்டும் இல்லாமல் நம்ம தேவையான அளவுக்கு அதை ஹேண்டில் பண்ணோம்னா போதும். மூணாவதாக பார்த்தோம்னா நகத்தை பார்த்தோம்னாலே நமக்கு சில சில நோய்களுடைய அறிகுறிகள் நமக்கு தெரியும். உதாரணமாக அதில் வெள்ளை வெள்ளையாக புள்ளிகள் வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்குது. அதே சமயத்தில் அதனுடைய கலர் வந்து உங்களுக்கு பேலாக இருக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு ரத்தம் கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம நகத்தை பார்த்து கூட தெரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பாக சார். இது வரைக்கும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு இஎன்டி மூலம் நிறைய தீர்வு அளிச்சிருக்கீங்க. நிறைய அவர்களுடைய ப நோய்களை தீர்த்திருக்கீங்க. உங்களுடைய இந்த நோ நல்ல நோக்கம் நிறைவேற, நோயில்லாத கோவையை உருவாக எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.